வணக்கம் நண்பர்களே, வேலைவாய்ப்பு செய்திகளில் இன்றைக்கி நாம் பார்க்க போவது தமிழ்நாடு அரசு முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த கிராம உதவியாளர் பணிக்கு உங்கள் மாவட்டத்திலேயே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மொத்த பணியிடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பணிகள். அதாவது என்ன வேலைன்னா கிராம உதவியாளர். நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கணும்னா உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாகியிருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வந்து நாற்பத்தி ஏழு வரை இருக்கலாம். இதற்கு தேர்வு கிடையாது, நேர்காணல் மட்டுமே. இதற்கான சம்பளம் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறுலேருந்து கொடுக்குறாங்க. நீங்கள் கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். பணியிடம் வந்து உங்கள் மாவட்டத்திலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எஸ்கே ராஜா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.